வேற லெவல் வேற லெவல் ஹாப்பிங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் இது. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Seriously நம்ம தாத்தா வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒருவேளை விக்கால்லாம் போவாங்களா, எல்பி சுவாமி அப்புறம் டேரக்டர்லாம் ஃபங்க்ஷன் போவாங்களா, ஏன்னா சென்னையில் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். அப்போ நான் நினச்ச விஷயம், அடுத்த போஸ்ட்டில் இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம், அதுலேயும் லக்ஷ்மி பிரியாவும் சுவாமியும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிறது. இவங்க நகர்ந்து கீது நின்று இருந்தாங்கன்னா அதை ஒரு பஞ்சாயத்து ஆக்கியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணும்போது அந்த பிக்சல் உடையுதுல அப்படியே மனசே உடையுதுங்க உண்மையாலுமே. இருந்தாலும் ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. எல்பி சுவாமி அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஸ், விஷயத்துக்கு வரலாம். பதினெட்டாம் தேதி, அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்து தாத்தா இது ஒரு அழகாக ஒரு கேப்ஷனாக கொடுத்துருந்தாரு. அவங்களுடைய மகளுடைய, நம்மளுடைய தாத்தாவுடைய ரியல் லைஃப்பில் அவங்களுடைய மகளுடைய வெட்டிங் நடந்திருக்கு. பதினாறாம் தேதி போன மாதம் வந்து இது பற்றி அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஹைதராபாத்தில் ரிசப்ஷன் நடந்தது. அதே மாதிரி சென்னையிலையும் நடந்திருக்கு. அதுக்கான ஒரு அழகான அப்டேட்டு. இதில் சித்தப்பா போயிருக்காரு, அப்புறம் நம்மளுடைய பிரவீன் மேனன் சாரும் அவருடைய மனைவியும் போயிருக்காங்க. ஸோ அழகான அப்டேட்டுங்க. சீரியஸ்லி சொல்லணுன்னா இது போதுங்க இந்த மாதம் ஃபுல்லாக தாங்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. உண்மையுமே சொல்லணுன்னா தீபாவளிக்கு அப்புறம் ஒரு ட்ரீட்டு, ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படிங்கிறதான். சீரியஸ்லி இந்த பிக் அப்படியே ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா உண்மையுமே ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் அவங்க ஒன்றா போகிறது அப்படிங்கிற அப்டேட்லாம் நிச்சயமாக ஸ்பெஷலான விஷயம். மகாநதி டீம்லேருந்து எல்லோரும் வந்திருக்காங்கன்ட்டு அவ்வளோ சந்தோஷமாக தாத்தாவும் போஸ்ட் பண்ணியிருந்தார். ரொம்ப ரொம்ப நன்றி. லேட்டாக போஸ்ட் பண்ணாலும் அவ்வளோ சந்தோஷம் கொடுத்துருக்கு. கோல்டு வாய்ஸ் இதுக்கு மேலே என்னால் பேச முடியல, அதாவது எக்ஸைட்மெண்ட்டில். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.